வணக்கம் பாலமுருகன். பாலிடிக்ஸ் புரோக்கர் சீமான் கிட்ட பொம்பளை புரோக்கர் ஜாம்பி ஒருத்தன் 50,000 ரூபாய் பணத்தை கொடுத்து போய் திராவிடத்தை ஒழிங்க அப்படின்னு சொல்லியிருக்கான்.
சீமான் அண்ணா வணக்கம். திராவிடம் இல்லாத ஒரு தமிழ்நாடு உருவாக்கணும். என்னால் முடிஞ்ச நிதி திரள் நிதியில நான் அனுப்பிச்சு விட்றேன் இன்னைக்கு கூகுள் பேல. திராவிடத்தை அழிக்கணும், நாம் தமிழர் வெல்லணும். இதுதான் எங்களுடைய கேரளாவில் இருக்கக்கூடிய தமிழர்களின் கோரிக்கை. மற்ற மாநிலத்தில் உள்ள எல்லா தமிழர்களின் கோரிக்கையும் இதுதான். இன்னைக்கு திரள் நிதி நான் அனுப்பிச்சு வைக்கிறேன். நாம் தமிழர் கண்டிப்பா வெல்லும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு நிச்சயமா இருக்கு.
யார் அவன்?
உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம், ஏ உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி.
சீமான் என்ன பண்ணுவான்? பணத்தை கொடுத்தா அந்த பணத்துக்கு என்ன வேலை வேணாலும் அரசியல்ல செய்வான் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் தான் நாம் தமிழர் கட்சியை வச்சு நடத்திட்டு இருக்கான். இது உங்க எல்லாருக்கும் தெரியும். எப்படி இவன் வந்துகிட்டு திராவிடத்தை ஒழிக்கிறாங்கிறத பார்க்கலாம். அதாவது ஒரு ஜாம்பி இவன் என்னடானா கை நிறைய 500 ரூபா பணத்தை வச்சுக்கிட்டு அண்ணங்கிட்ட கொண்டுட்டு போய் பணத்தை கொடுத்து, நீங்க எங்க கிட்ட கேட்கறது திரள் நிதி, திரள் நிதி, திரள் நிதி, வேற எதுவுமே கிடையாது. ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா உனக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய உறவு பாலம் ஒன்னே ஒண்ணுதான். நான் எப்பவெல்லாம் உன்கிட்ட பணம் கேட்கறனோ அப்பவெல்லாம் நீ பணத்தை கொண்டுட்டு என்கிட்ட கொடுக்கணும். அது நீ சம்பாதிக்கிற பணம் எப்படி சம்பாதிச்சாலும் ஓகே, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனா எனக்கு நான் கேட்கும் போது அந்த பணத்தை கொண்டு வந்து நீ கொடுக்கணும். இவ்வளவுதான் வந்து இந்த நாம் தமிழர்ல இருக்கக்கூடிய அந்த அண்ணனுக்கும் தம்பிகளாக இருக்கக்கூடிய இந்த ஜாம்பிஸ்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரே கனெக்டிவிட்டி. இந்த லட்சணத்துல ஒருத்தன் பெரிய அளவிற்கு தமிழ் தேசியத்தை தூக்கி நிப்பாட்டக்கூடிய ஒரு ஜாம்பி என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, இந்த நாட்டுல திராவிடத்தால் வீழ்ந்து போய் தமிழ்நாடு குட்டிச்சவராக கடந்து இவன் தான் வந்து அந்த அப்படியே அந்த 50,000 பணத்தை கொடுத்து அண்ணன் கையில முட்டை கொடுத்து மைக்கை கொடுத்து தூக்கி விடுறதுக்கு இவன் வந்து சீமானண்ணா உங்களுக்கு நாங்கள் பணம் போடுறேன், பணத்தை வாங்கி வச்சுக்கிட்டு படுத்து கிடக்கக்கூடிய அந்த தமிழ் தேசியத்தை தூக்கி நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்றதை பார்க்கும்போது கீழே கமெண்ட்ஸ்ல நல்லா கழுவி கழுவி ஊத்திருந்தாங்க. எப்படின்னு கேட்டுட்டீங்கன்னா, அண்ணன் எவ்வழியோ அதே வழிதான் தம்பிகள். அண்ணனுடைய யோக்கியதை அரசியலில் எந்த அளவிற்கு இருக்கிறதோ, அண்ணனின் யோக்கியதை தனி மனித வாழ்வில் எந்த அளவுக்கு இருக்கிறதோ,
சீமான், செருப்பு கழட்டி நான் உன்னை அடிப்பேன். சீமான், எழுதி வச்சுக்கோ, செருப்பு கழட்டி நான் உன்னை அடிப்பேன். அது மட்டும் தான் உனக்கு மிச்சம்.
அண்ணனின் வந்துகிட்டு தனி மனித ஒழுக்கம் வந்துகிட்டு பெண்கள் இடத்தில் எந்த அளவுக்கு இருக்கிறதுங்கிறது ஊர் சிரிச்ச செய்திங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அரசியல்ல இந்த அண்ணனுடைய நிலைப்பாடு எந்த அளவுக்கு இருந்திருக்கிறதுங்கிறது பச்சை குழந்தைகளுக்கும் பல்லு முளைக்காத பச்சை குழந்தைகளுக்குமே தெரியும். இவன் எவ்வளவு பெரிய லாபி பண்ணக்கூடிய ஒரு 420 காசு கொடுத்தோம்னா அந்த காசுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு கேவலமான வேலை இருக்கோ அது எல்லாத்தையுமே கூச்சப்படாம செய்யக்கூடிய ஒரு நாலாம் தர பொறுக்கிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதே மாதிரி ஒரு லேடிஸ்ட பழகக்கூடிய ஒரு விஷயத்துல எந்த அளவுக்கு அவங்கள்ட்ட கௌரவமாகவும் பண்போடும் நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத இந்த உலகத்துக்கு பறைசாற்றிருக்கக்கூடிய ஒரு செயல் தான் 14 வருஷமா இங்க ஓடிட்டு இருக்கக்கூடிய விஜயலட்சுமியோட கண்ணீர் கதை. ஆனா பழியை யார் மேல போடுறான்னு கேட்டா வெக்கங்கட்ட கூறுகட்ட முண்டங்களாகிய இந்த ஜாம்பிஸ்ல இருந்து இந்த சீமான் வரைக்கும் டிஎம்கே மேல பழிய போட்டுக்கிட்டு இருக்கானா, இவனை விட கேடுகட்ட ஒரு கொச்சை ஒரு எச்சைத்தனமான ஒரு பசங்களை எங்கேயாவது பார்க்க முடியுமா? நல்ல வேலைக்கு இன்னும் இவனுக்கு சொல்லாத ஒரே ஒரு விஷயம், இவனுங்க வீட்டுல பிறந்திருக்கக்கூடிய புள்ள குட்டிகளுக்கு டிஎம்கே தான் காரணம், அது மட்டும்தான் இன்னும் சொல்லல, மற்ற எல்லாத்தையுமே சொல்லிட்டான். ஏண்டா 14 வருஷமா நீ கூட்டிட்டு நீ கூடி திரிஞ்சு கும்மாளம் அடிச்சு விட்டு இதை விட கேவலமாக வெளியில சொல்ல முடியாத ஒரு மோசமான வார்த்தை, மோசமான செயல்கள் எல்லாத்தையும் செஞ்சுட்டு நீ யார்? நான் தான் பிரபாகரனுடைய மகன், பிரபாகரன் அவருடைய இதை பிடிச்சு நான் வளர்ந்தேன், அதை பிடிச்சு வளர்ந்தேன் இன்னைக்கு வரைக்கும் கூச்சம் இல்லாமல் கூவிக்கிட்டு தெரியக்கூடிய கேடுகட்ட பொறுக்கியே, பிரபாகரன் இறந்த போது விஜயலட்சுமியின் மடியில் படுத்து கிடந்தாயின்னு சொல்லி உன்னுடைய பொது ஒழுக்கத்தை தார் தாரா கிழிச்சு தோரணம் கட்டி தொங்க விட்ட விஜயலட்சுமிக்கு பதில் சொல்வதற்குரிய யோக்கியதை உனக்கு இல்லை. நீ வந்துகிட்டு ஒரு பொம்பளைய கூட்டிட்டு வந்து இங்க பாலிடிக்ஸ்குள்ள விட்டு டிஎம்கே வேடிக்கை பார்க்குது. நான் அந்த லேடிஸ் கிட்ட என்ன வேணாலும் ஒழுசத்தனம் பண்ணுவேன், பண்ணி என்னென்ன அயோக்கியத்தனக்கு எல்லாத்தையும் பண்ணுவேன். அந்த கேஸு ஜெயலலிதா கிட்ட வரும்போது காலில் விழுந்து காலை நக்குனேன், அதனால அந்த அம்மா என்னை விட்டுட்டாங்க. வெளியில வந்து இலை மலர்ந்தால் ஈழம் மலர்னு போய் சொல்லுன்னு சொல்லவும் நான் சொன்னேன். அதன் பிறகு இந்த சித்தாடி கவர்மெண்ட் வந்துச்சு, அதே பிரச்சனை வந்து அங்கேயும் போச்சு, அங்கேயும் போய் நான் சூவை நக்குனேன். அதன் பிறகு வந்துகிட்டு அவங்களும் 5 வருஷம் ஒண்ணுமே பண்ணல. மறுபடியும் இந்த விஜயலட்சுமி கதை இங்கே வந்திருக்கிறது. இவர்கள் இந்த அம்மாவை கொண்டு வந்து உள்ள விட்டு போய் நீங்க அங்க கமிஷனர் கம்ப்ளைண்ட் கொடுங்க, இங்க வந்து நீங்க பேசுங்க, பேட்டி கொடுங்க, அவருடைய நற்புகழ் எல்லாத்தையுமே போய் தெருவில் வச்சு சீர்கெடுங்க அப்படின்னு இந்த டிஎம்கே கவர்மெண்ட் சொல்லுச்சான். உடனே ஒன்றுமே தெரியாத அப்பாவி விஜயலட்சுமி அவர்கள் வெளியில வந்து பேசுறாங்களாம். ஏண்டா கேன பயலே, உன் பேச்ச கேட்கறதுக்கு சுயநினைவே இல்லாம உன் பின்னாடி நின்று ஆன வாயை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான் பத்தில, அவன் நம்புவான். இங்க எல்லா விஷயத்தையும் பிரிச்சு மேயக்கூடிய நீ ஒரு குசு விட்டா கூட அது என்ன விஷயத்துக்கு நீ பேசுறீங்க செயல்படுறங்கிறத முத கொண்டு கண்டுபிடிக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய எங்க கிட்ட வந்து காதுல பூ சுத்தக்கூடிய வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கியா? இதன் அடிப்படையில இவன் ஒருத்தன் வீடியோ போட்டு 50,000 ரூபாய் பணம் அனுப்புறேன் உனக்கு, இங்க திராவிடத்தை வந்து ஒழிச்சு விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு யாரா இவன் கோமாளி திடீர்னு இப்படி ஒரு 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 வீடியோ போட்டு விடுறான்னு சொல்லி எக்ஸ் தளத்துல உள்ள போய் இவனுடைய ஐடியை ஓபன் பண்ணி பார்த்தா இவனுடைய யோக்கியதையும் தரமும் ஒழுக்கமும் எந்த அளவுக்கு இருக்குங்கிறதுக்கு சீமான் எப்படியோ அதன் மறு உரு இவங்கிறத ப்ராப்பரா பிக்ஸ் பண்ணிருக்கான்.
ஏன்னா இவனுடைய படங்கள் எல்லாமே பலவிதமான பெண்கள், பலவிதமான போட்டோக்கள், பலவிதமான முக பாவனைகள், பலவிதமான பல்லிழிப்புகள். அப்ப இவன் பண்ணியிருக்கக்கூடிய வேலை என்ன வேலைங்கிறது மிக தெளிவான வேலை செஞ்சிருக்கான். இவன் நாம் தமிழருக்கு உரிய சிறப்பான ஜாம்பிஸ்ங்கிறத நிரூபிச்சிருக்கான். சரி, ஒரு கட்சிக்குள்ள ஒரு அண்ணன் எப்படி இருக்கிறான், ஒரு தம்பி இருக்கிறான் எப்படி இருக்கிறான், அண்ணனும் தம்பியும் சேர்ந்து எப்படி இருக்கிறாங்க, இவங்க எல்லாமே சேர்ந்து நம்ம மக்களுக்கு என்ன கருத்து சொல்ல வராங்க, இதெல்லாம் ஓகே, இதெல்லாம் நம்ம ஒன்றும் தலையிடவே கிடையாது. ஆனா அவை சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தையை கவனியுங்கள். இந்த வார்த்தை தான் நமக்கு மிகப்பெரிய ஆபத்து. என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, 14 வருடமாக இவன் கட்சியை ஆரம்பித்த நாள் முதற்கொண்டு இவன் யாரிடம் விலை போய் விலை மாதை விட மோசமாக இருக்கக்கூடிய ஒரு மேல் பிராஸ்டியூட்டா இருக்கக்கூடிய இந்த சீமான் அங்க போய் மொத்தமா ரேட்டா பேசிட்டு அங்க RSS உடைய கூடாரத்துக்குள்ள படுத்து எந்திரிச்சு கிடக்கக்கூடிய இந்த கேடுகிட்ட பொறுக்கி அவர்கள் என்ன சிந்தனைகளை இவன் மூளையில் விதைக்கிறார்களோ போய் திராவிடத்தால் வீழ்ந்தோம், திராவிடத்தை வந்து ஒழிப்பதற்காக நீ போய் சேரு அப்படின்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய இளம் தளிர்களாக இருக்கக்கூடிய கரெக்டா புதிதாக வாக்குக்கு வரக்கூடிய இளம் தளிர்களுடைய அந்த பிஞ்சு மனதில் போய் நஞ்சை விதைன்னு சொல்லி 14 ஆண்டுகளா அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கேடுகிட்ட பொறுக்கிட்ட கரெக்டா அவன் சொல்லக்கூடிய வார்த்தை, பணம் காசு உனக்கு நான் அனுப்புறேன், உனக்கு தேவை அதுதானே வாங்கிக்கோ, போய் திராவிடத்தை ஒழி. எவ்வளவு கரெக்டான பாயிண்ட்ல வந்துகிட்டு இவன் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறத நீங்க பார்க்கணும். குறிப்பா இவன் வெளியில வந்துகிட்டு அப்படியே மோடியை எதிர்க்கிறேன், அண்ணாமலையை எதிர்க்கிறேன், வானதியை எதிர்க்கிறேன், பாஜகவை எதிர்க்கிறேன், தாமரையை எதிர்க்கிறேன், தாமரை மயிரிலும் மலராது எல்லாமே பேசுவான். ஆனா தம்பிகளுடைய பதிவுகளை நீங்கள் கவனியுங்கள். அனைவருமே வந்துகிட்டு பிஜேபிக்கு ஆதரவாகவும் திமுகவுக்கு எதிராகவும் கரெக்டான போஸ்ட்ல கொண்டு வந்து இவன் நிப்பாட்டி இருக்கிறான்னா இவன் எந்த அளவுக்கு மிக தெளிவாக RSS அடியாள் வேலையை தெளிவா செஞ்சிருக்கிறான் அப்படிங்கிறக்கான உதாரணம் தான் இவங்க எல்லாருமே தப்பியும் தவறியும் கூட பிஜேபியை வந்துகிட்டு ஒரு மென்மையா சாஃப்ட் அப்ரோச்சிங்ல வந்துட்டு மிக தெளிவாக கொண்டு வந்து வச்சிருக்கான். நாளைக்கு பிஜேபிக்கு வாக்கை செலுத்துங்கன்னு சொன்னா அப்படியே அள்ளி கொண்டு போய் குத்தக்கூடிய அளவிற்கு மிக தெளிவாகவும் மிக வீரியமாக திமுகவை எதிர்ப்பதற்கான அந்த ஆயத்தத்தை பிஜேபி இங்கே செய்திருக்கிறதோ இல்லையோ, அந்த பிஜேபியின் எலும்பு துண்டுகளுக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி சீமான் என்கிற ஒரு எலும்பு துண்டு, அதுவும் அது போட்டிருக்கக்கூடிய அந்த எச்ச எலும்புக்கு மிக ப்ராப்பரான ஒர்க்க 14 வருஷமா தம்பிகளை மடைமாற்றம் செய்ததன் விளைவாக இங்கே இருக்கக்கூடிய ஒரு லேடிஸ் புரோக்கர் அவன் என்ன பண்றான்னா, தான் சம்பாதிச்சிருக்கக்கூடிய அந்த புரோக்கரிங் சார்ஜை கொண்டுட்டு வந்து இவங்கிட்ட கொடுத்து போய் திராவிடத்தை ஒளி அப்படின்னு இவன் சொல்லியிருக்கானா. இவர்கள் எல்லாம் எந்த இடத்தில் இருந்து கொண்டு இவர்கள் நமக்கு பாலிடிக்ஸ் செய்யறாங்கிறத நம்ம கவனமா பார்க்கணும். இன்னொரு விஷயத்தையும் சொல்றோம், திராவிடத்தை இவன் என்ன, இந்த சீமானுடைய அப்பன் என்ன, அந்த சீமானுடைய தாத்தன் என்ன, அவனுடைய பாட்டன் என்ன, பாட்டி என்ன, எவன் வந்தாலும் திராவிடத்தை தமிழ்நாட்டில் ஒழிக்கவே முடியாது. ஏன் என்று கேட்டால் திராவிடம் என்பது இந்த மண்ணில் இருக்கக்கூடிய உயிரின் வேர். அதாவது புறநானூறு, அகநானூறு, இங்க இருக்கக்கூடிய தொன்று தொட்டு உருவாகி இருக்கக்கூடிய அனைத்து இலக்கியங்கள்லையுமே இவன் காலை நக்கி குடித்துக் கொண்டிருக்கக்கூடிய மனு தர்ம சாஸ்திரத்திலே திராவிடம் என்ற சொல்லாக்கம் இருக்கிறது. இவனுடைய குருநாதர்னு சொல்லக்கூடிய RSS உடைய கோல்வாக்கர் சொல்லக்கூடிய பஞ்ச் ஆஃப் தாட்ஸ் புத்தகத்திலேயே திராவிடன் அப்படிங்கிற ஐடியாலஜி இங்க இருக்கு. அந்த திராவிடன் ஐடியாலஜிக்குள்ள அவை சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தை அவர்கள் அறிவை கொண்டு சிந்திப்பவர்கள் எப்படிங்கிற வார்த்தை இருக்கு. அதே மாதிரி ஜனகணமன அந்த பாடல்ல ரவீந்திரநாத் தாகூர், நோபல் பரிசு பெற்றிருக்கக்கூடிய ரவீந்திரநாத் தாகூர் சொல்லிக்கக்கூடிய உச்சல வங்கா, திராவிட உச்சல வங்கானா திராவிடம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தவிர்த்துட்டு இங்க இந்தியாவே கிடையாது. அப்படி இந்தியாவே இல்லாத போது விந்திய மலைக்கே இங்க மரியாதை இல்லை. விந்திய மலையின் அடிப்படையான இருக்கக்கூடிய இரண்டு கூறுகள் தான் வட இந்தியா, தென்னிந்தியா. அப்படிங்கும்போது தென்னிந்தியாவின் பிறப்பிடம் திராவிடம் சொல்லி நோபல் பரிசு பெற்றிருக்கக்கூடிய வங்க கவிஞர் எழுதிய பாடலையும், மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக அவர் சுந்தரனார் எழுதியிருக்கக்கூடிய திராவிடம் அப்படிங்கிற தமிழ்தாய் வாழ்த்தையும் ஒழிப்பதற்கு பிறந்திருக்கக்கூடிய கோடாரி காம்புகள் இவர்களெல்லாம் சொல்கிறார்கள், தமிழை நாங்கள் தூக்கி நட்டமாக நிப்பாட்டுவோம் என்று. இவர்கள் தூக்கி நட்டமாக நிப்பாட்டிருக்கக்கூடிய வேலையை சமூக வலைத்தளங்கள்ல கொஞ்ச நாள் தான் பார்த்துட்டு இருந்தோம். குடிச்சிட்டு கும்மாளம் அடிச்சுட்டு கூத்தடிச்சுக்கிட்டு இருந்த ஒரு கதையை போன வாரம் வீடியோல பார்த்தோம். இப்போ ஒரு பெண்களை ஃபுல்லா கூட்டி வச்சுக்கிட்டு அங்க போய் போட்டோ எடுத்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜாம்பிஸை பார்க்கிறோம். ஜாம்பிஸ் இந்த செய்திகளையும் இந்த போட்டோக்களையும் பார்த்து நாம எப்பவுமே அதிர்ச்சி அடையவே கிடையாது. ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா இவங்களுடைய கூடாரமே பாலியல் கூடாரம் தான், காசுக்கு விலை போகக்கூடிய கூடாரம் தான். காலையில ஒரு பேச்சு பேசுவானுங்க, மத்தியானத்துக்கு மேல என்ன பேச்சு பேசுவானுங்கிறது நமக்கு தெரியும். சாட்டை மாமா பயில ஆரம்பிச்சு கடைக்கோடியில் இருக்கக்கூடிய இப்போ வந்திருக்கக்கூடிய இந்த மாதிரி ஜாம்பிஸ் தம்பிகள் வரைக்கும் இவங்களுடைய செயல்பாடுகள் என்னங்கிறது நமக்கு தெரியும்.
ஆரம்பிக்கலாங்களா?